Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபங்க்ஷன் வீட்டில் ரெடி பண்ண மட்டன் கிரேவி எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு பன்னெண்டு கிலோ மட்டன் எடுத்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம், மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கத்தரிக்காய், தேங்காய், இது எல்லாமே சால்னாக்கு. இப்போ மட்டனை உப்பு போட்டு வேக வச்சதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வேக வச்ச பிறகு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறாங்க தாளிக்கிறதுக்கு. மட்டன் கூட பொடி எதுவுமே சேர்க்கல, தனியாக தாளிச்சிட்டு மட்டன் கூட சேர்க்குறாங்க. இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெயை ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெய்க்கு அப்புறம் நம்ம கடுகு சீரகம்லாம் போடுவாங்க. இவங்க அதெல்லாம் போடலை. இவங்க பெருஞ்சீரகம் சேர்த்துருக்குறாங்க, பட்டை சேர்த்துருக்காங்க, வேறு எதுவுமே சேர்க்கலை. நம்ம கிராம்பு, மிளகு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்ப்போம். கடுகு முக்கியமாக சேர்ப்போம். கடுகு போடலை, வெறும் பெருஞ்சீரகமும் பட்டையும் சேர்த்துருக்குறாங்க. கிராம்பு ஏலக்காய் எதுவும் சேர்க்கலை, பட்டையும் பெருஞ்சீரகமும் சேர்த்துருக்காங்க. வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் இது வந்து இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. இது பூண்டு, இஞ்சியும் பூண்டும் சேர்த்து பேஸ்ட்டாக ஆக்குனதை கொஞ்சமாக தான் சேர்த்துருக்காங்க. மீதி இருக்கிறது சால்னா செய்கிறதுக்கு. இப்போ வந்து மசாலா பவுட்ரு சேர்க்க போகிறாங்க. இதில் நாலு பாக்கெட்டு மல்லிப்பொடி சேர்த்துருக்காங்க. இது என்ன பொடி அப்படின்னா மட்டன் மசாலா பொடி. இது ஒரு நாலு பாக்கெட்டு, நாலு பாக்கெட்டு மட்டன் மசாலா பொடி. அதே நான் அதே அளவுக்கு நாலு பாக்கெட்டு மல்லிப்பொடி, நாலு பாக்கெட் மல்லிப்பொடி சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து வத்தல் பொடி சேர்க்கணுன்னா சேர்க்கலாம். இதில் வந்து இன்றைக்கி வந்து இவங்க சே வத்தல் பொடி சேர்க்கலை, வெறும் மல்லிப்பொடி, மட்டன் மசாலா, அடுத்து ஜீரக பொடி, அப்புறம் இது வந்து கரம் மசாலா பாக்கெட்டு ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருக்காங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மட்டன் மசாலா, மல்லி மசாலா, கரம் மசாலா, இந்த மூணும் தான். மசாலா பொடி எல்லாத்தையும் இப்போ நல்லா கிண்டிக்கலாம். கீழே அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நல்லா கிண்டணும், அடி பிடிச்சிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிண்டிக்கிட்டுதாங்க. ஏன்னா ரொம்ப மசாலா எல்லாம் ஒட்டிக்கணும் பாத்திரத்தில். அதனால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதான் அந்த மட்டன் மசாலா கூட இது வந்து மசாலா நல்லா பிடிக்கும். இப்போ கருவேப்பிலை மல்லியில சேர்த்துக்கோங்க.
கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை நம்ம நிறைய சேர்த்தோம் அப்படின்னா உண்மையிலே எந்த குழம்புனாலும் நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ இந்த தாளிச்சத்தை அப்படியே என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா மட்டன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து மட்டன் வேக வச்சு வச்சுருக்காங்களா அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டாங்க. நம்மளாம் வீட்டில் என்ன செய்வோம்னா அதே பாத்திரத்தில் என்ன செய்வோம் அப்படின்னா மட்டனை மாற்றுவோம். இவங்க அப்படி செய்யலை, அவ்வளோத்தையும் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா டைரெக்டாக பாத்திரத்துக்கு மாற்றிட்டாங்க. வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை, வெறும் மசாலா மட்டன் மட்டும்தான். வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்கவே இல்லை. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லா கிரேவியும் நல்லா மிக்ஸ் ஆகணும், மசாலா எல்லாமே சேர்க்கணும். இதுக்கு நல்லா வேக வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சேர்க்கணும். இப்போ இதே பாத்திரத்தில் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா மட்டன் மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறாங்க அப்படின்னா சால்னா செய்ய போகிறாங்க. அதாவது அந்த எலும்பு பீஸெல்லாம் வச்சு குழம்பு ஊற்றுவாங்களா அந்த குழம்பு சால்னா குழம்பு ரெடி பண்ண போகிறாங்க. அதுக்கு மட்டன் மசாலாங்கிறதுனால அதே பாத்திரத்தை யூஸ் பண்ணுவாங்க. எண்ணெயை ஊற்றுனதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், பட்டை, அதே மாதிரி பெருஞ்சீரகமும் பட்டையும் தான் சேர்க்குறாங்க, வேறு எதுவும் சேர்க்கலை. பெருஞ்சீரகமும் பட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பெருஞ்சீரகம் பொரியணும். பொரியிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் ஆகணும். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் பட்டை சேர்த்துக்கிடும், கருவேப்பிலை, அடுத்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்க்க போகிறாங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. கருவேப்பிலை நல்லா பொரியணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா வெங்காயம் சேர்த்துக்கிடுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த மட்டன் கிரேவியும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்காங்க அப்பப்போ. அது ஏன்னா மட்டன் வந்து கீழே அடி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பாத்திரத்தையும் கிண்டிக்கிட்டாங்க, அந்த பாத்திரத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அடி பிடிக்காது. இல்லைன்னா மட்டன் உடனே என்ன செய்யும், அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மட்டனை நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்தாச்சு. வெங்காயமும் தக்காளியும் ஒரு ஒரு கிலோ சேர்த்துருக்காங்க. வெங்காயம், பொடி உள்ளி அது ஒரு கிலோ, இது ஒரு கிலோ, ரெண்டு போட்டாச்சு. தக்காளி ரெண்டு கிலோ, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறாங்க. இது வந்து இஞ்சி பேஸ்ட்டு மட்டன் கிரேவியோட அந்த சால்னா குழம்புக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்த்துருக்காங்க. இது சேர்த்து முடித்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போவும் மசாலா பொடி அதே மாதிரி மசாலா பொடி சேர்க்க போகிறாங்க. கறியை அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும் நல்லா. இதை நல்லா கிண்ட வேண்டியிருக்கு. அப்பப்போ அடிக்கடி கிண்டி விட்டாச்சு. இப்போ இதில் மசாலாவில் எதுவுமே சேர்க்கலை, வெங்காயமும் தக்காளியும் தான் சேர்த்துருக்கு. தக்காளி எப்படி கட் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி வேகமாக ஃபாஸ்ட்டாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் கட் பண்ணாங்க தக்காளி. நம்ம வேறு மாதிரி வெட்டுவோம், சமையல் பண்ணுறவங்க இந்த மாதிரி வேகமாக கட் பண்ணி விட்டாங்க.
இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த தக்காளி வந்து சால்னாக்கு தான் ரெடி பண்ணுது, மட்டன் கிரேவிக்கு கிடையாது. மட்டன் கிரேவிக்கு எந்த வெங்காயமும் தக்காளியும் சேர்க்கலை. வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா, மட்டன் மட்டும்தான். இந்த சால்னா வைக்கிறதுக்கு தான் தக்காளி சேர்த்தாங்க. உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு கலர் மாறுனதுக்கப்புறமா காய்கறி எல்லாம் சேர்த்தாங்க. இப்போ மட்டனுக்கு பொடி சேர்த்த மாதிரி இதுக்கும் பொடி சேர்க்குறாங்க. மட்டன் மசாலா, மல்லி மசாலா, ஜீரக பொடி, அவ்வளோதான். இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தண்ணியில் மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சால்னாக்கு தேவையான மட்டன் எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாங்க. கழுவிட்டு இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னா, மசாலா சேர்த்ததுக்கப்புறம் இதில் என்ன சேர்த்துருக்காங்க அப்படின்னா கத்திரிக்காய் சேர்த்துருக்காங்க. கத்திரிக்காய் சேர்த்து முடித்ததுக்கப்புறம் மட்டன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டாங்க. கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு போட்டுட்டாங்க. அடுத்து மட்டனையும் நல்லா கழுவி எலும்பு பீஸ் எல்லாத்தையுமே இந்த சால்னா ரெடி பண்ணுறதுக்குள்ளே போட்டாச்சு. இதெல்லாம் நல்லா இப்போ நல்லா வேகணும். அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் வந்து ஈஸியாக கரைஞ்சிரும். எங்கே போட்டோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு கரைஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், இந்த சைடு மட்டன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அதனால் இது மட் மட்டன் நல்லா ரெடி ஆயிடுச்சு. மட்டன் கிரேவி இவ்வளோ தான் சிம்பிளாக செஞ்சுருக்காங்க. அவ்வளோதான். நம்ம தான் வீட்டில் நிறைய போட்டு செய்வோம். தக்காளி வெங்காயம் எல்லாம் இவங்க அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. ஒவ்வொரு மாஸ்டரும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. இப்போ இதில் க கத்தரிக்காவையும் மட்டனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தாச்சு. சால்னா நல்லா தண்ணியாக இருக்கணுங்கக்காண்டி ஒரு குடம் தண்ணி ஊற்றிருக்காங்க. இது இப்போ எல்லாம் பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, கொதித்ததுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா உருளைக்கிழங்கையும் தேங்காவும் அரைச்சி ஊற்ற போகிறாங்க. அதுக்கு முன்னாடி மசாலா போட போகிறாங்க. அப்போல மட்டன் மசாலா மட்டும் போட்டாங்க. இப்போ மல்லிப்பொடி சேர்த்துருக்காங்க. இது கத்திரிக்காய் கழுவுனது. மட்டன் நல்லா வெந்துடுச்சு. மட்டன் கிரேவி ரெடி, அவ்வளோதான். இதுக்கப்புறம் மட்டன் கிரேவியில் எந்த வேலையும் இல்லை. இது இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து அதை கரைச்சி ஊற்றுதாங்க. அதுக்கப்புறமும் தேங்காவை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதையும் ஊற்றுறாங்க. அவ்வளோதான், சால்னா ரெடி ஆகிடுச்சு. சால்னாக்கு இப்போது கரம் மசாலா பொடி போட்டிருக்காங்க. வத்தல் பொடி ரெண்டுக்குமே சேர்க்கலை. உரப்பு ரொம்ப அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் வத்தல் பொடி சாப்பிடுவாங்க. வத்தல் பொடி ரொம்ப அதிகமாக சேர்க்கலை அப்படிங்கிறதுனால மட்டன் வந்து நம்ம நிறைய எடுத்து சாப்பிட முடியும். வத்தல் பொடி அதிகமாக சேர்த்தாங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப சாப்பிட முடியாது. இது ஜீரகப்பொடி, இது கிரேவிக்கு போடுறது. சால்னாக்கு போட்ட ஜீரகப்பொடி, மட்டன் மசாலா பொடி, அடுத்து மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி சேர்த்துருக்காங்க. வத்தல் பொடியை தவிர எல்லா பொடியும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்னா நல்லா வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டில் என்ன செய்தாங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு நல்லா அவிச்சதை உள்ளே மிக்ஸ் பண்ணி போட்டாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டாங்க. தேங்காய் எல்லா பொடியும் சேர்த்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கையும் கரைச்சி உள்ளே ஊற்றியாச்சு. உருளைக்கிழங்கும் தேங்காவையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கிரேவி ரெடி. மட்டன் மசாலா குழம்பும் சால்னாவும் ரெடி. Thank you.